அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசிய முறை. சமயத்தில் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறை. ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பலன் நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி கிடைக்கும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான எளிமையான எந்த விதமான பக்க விளைவையும் ஏற்படுத்தாத மிக குறுகிய காலத்தில் ஒருத்தரை வசியம் பண்ணக்கூடிய வசிய முறை பதிவுகள்லாம் நிறைய வரப்போகுது. அதை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசிய முறை ஒரு கிராம்பை வச்சுக்கிட்டு பண்ண போகிறோம். இதற்கு குறிப்பிட்ட நாள் நேரம்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். பெண்களும் பண்ணலாம், தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த நாளில் தான் பண்ணணும், இந்த டைமில் தான் பண்ணணும், இந்த இடத்துல தான் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்குற மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணணும், ஓதணும். நின்று நிதானமாக அழகாக பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. எளிமையாக பெண்கள் கூட பண்ணலாம். தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், ரொம்ப எளிமையானது. ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வலது உள்ளங்கை மேலே வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லி, நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை ஒரு முறை சொல்லி கிராம்பில் ஊதி உங்கள் வாய்க்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 2 பல் அடுக்கு மேலே மேல் வரிசை கீழ் வரிசைக்கு நடுவில் வாய்க்கு left hand right hand side உள்ளே வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ரைட் ஹேண்ட் உள்ளே வச்சுக்கிட்டு பல்லால் அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் கடித்து சாப்பிட்ருங்க. அப்படி பிடிக்காது அப்படின்னாக்கா பல்லால் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ப்ரெஸ் பண்ண மாதிரியே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதை எடுத்துருங்க. வெளியே எடுத்து எங்கேயாவது புதைச்சிருங்க. நீங்கள் கொடுக்குற அழுத்தம் அங்கே அவங்கள அழுத்தம் போட்டு உங்கள் மேலே அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்தும் அற்புதமான வசிய முறை. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையானது. நீங்கள் இங்கே கொடுக்குற அழுத்தம் அந்த கிராம்புக்கு வாய்க்குள்ளே வச்சு கொடுக்குற அழுத்தம் அங்கே அவங்க அழுத்தம் உங்கள் நினைவாக ஏங்கி தவிப்பாங்க. நல்ல பலன் தரக்கூடியது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இதற்குண்டான மந்திரம் யா ஹபீபி யா ஹுபி 11 முறை. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.